வணக்கம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு வந்து விவசாயம். இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இன்றைக்கி உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. விவசாயிகள் போராட்டம் தமிழகம் எங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தில்லியில் இருபத்தெட்டு நாட்களுக்கு மேலாக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழக விவசாயிகள் அவர்கள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்திய அரசிடத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இந்திய அரசு செவிசாய்க்கவில்லை. பிரதமர் மோடியும் வந்து விவசாயிகளை எட்டி கூட பார்க்கவில்லை. அதே போல் இங்கே தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா காவிரி உரிமை மீட்பு குழு வந்து காவிரி உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. நெடுவாசலில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை எரிவாயு எடுக்கக்கூடாது என்பதற்காக எதிர்ப்பு தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்னும் பல இடங்களில் விவசாயிகளுக்கான போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நிலையில் வந்து நாம் என்ன செய்ய செய்யலாம் அப்படின்பது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. நாம் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக சில பல போராட்டங்கள் செய்வதோ, இல்லை வீதிக்கு வந்து ஒரு ஒரு குழுவாக இணைந்து போராட்டம் செய்வதோ, இதெல்லாம் வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது. இதெல்லாம் ஒரு தற்காலிக தீர்வு தான். நாம் இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக வீதியில் இறங்கி ஒரு ஒரு நாலஞ்சு கட்சிகள் போராடுவதனால இதுக்கான ஒரு தீர்வு நமக்கு எட்ட முடியாது. ஏன்னா இந்த சிக்கல் வந்து எதையும் கடந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தை இந்திய அரசு எப்போதே கையில் எடுத்து விட்டது. விவசாய நிலங்களை எல்லாம், விளை நிலங்களை எல்லாம் வந்து வணிக நிலங்களாக மாற்ற வேண்டும், தொழிற்சாலைகளாக மாற்ற வேண்டும், மீத்தேன் ஈத்தேன் அந்த எரிவாயுகள்லாம் எடுக்க வேண்டும், தனியார் நிறுவனங்களுக்கு இந்த விளைநிலங்களை எல்லாம் தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தை தான் இந்திய அரசு என்றோ போட்டுவிட்டது. அதனால் இந்திய அரசை எதிர்த்து கொண்டு நாம் வந்து வெறும் போராட்டம் மட்டுமே செய்து கொண்டு இந்த நிலங்களை எல்லாம் நாம் வந்து விவசாயிகளிடத்தில் மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் ஒப்படைக்க முடியாது. அதே போல் நம்ம இப்போ இருக்கக்கூடிய விவசாயிகளை நம்மால் காப்பாற்றவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நாம் என்ன செய்ய வேண்டும், இதற்கான தீர்வு என்ன அப்படி என்பதற்கான ஒரு பரிந்துரையை தான் நான் இங்கே கொடுக்க வந்திருக்கேன். அதாவது நாம் வந்து வெளியிலிருந்து விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் விவசாயத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். அந்த சூழ் அந்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விட்டோம். வேறு வேறு வழியே இல்லை. ஏன்னா ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் வந்து வேறு தொழில்கள் செய்யலை, விவசாயம் தான் செஞ்சோம். கடந்த ஒரு பத்தாயிரம் ஆண்டு காலமாக நம்ம விவசாயம் செஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம். திடீரென்று ஒரு மாற்றம் ஏற்படுது. எல்லாரும் விவசாயத்தை கைவிட்டுட்டு தொழிற்சாலைகள், கணினித்துறை, மற்ற பிற துறைகள் துறைகளை நோக்கி போகிறாங்க. போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயம் நம்ம கைவிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்தாற் போல் வறட்சி, நம்மளுடைய மாநிலம் முழுக்க வறட்சி வந்துடுது, மழை நின்று விடுகிறது. அதனால் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். நீ காவிரி ஆற்றில் நீர் நின்று விடுகிறது, அதனால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது. இப்படி விவசாயிகள் விவசாயிகள் ஒரு புறம் விவசாயத்தை விட்டு சென்று விட்ட நிலையில், இன்னொரு புறம் இருக்கின்ற விவசாயிகள் தங்களால் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்ட நிலையில், இன்னொரு புறம் விவசாயிகள் வாங்கிய கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது நாம் வெறும் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவு மட்டும் கொடுப்போம் என்கிற நிலையில் மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு வேறு என்னென்ன முறையில் நம்மால் வந்து அவர்களுக்கு வந்து உதவி உதவ முடியும் என்று கேட்க வேண்டும்.
அதாவது விவசாயத்திடம் நேரடியாக நாம் வந்து அவரோட பொருட்களை கொள்முதல் செய்யலாம். அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை நாமளே வாங்கிக் கொள்ளலாம். இல்லை அவர்களிடத்துல வந்து என்னென்ன பொருட்கள் எங்களுக்கு நீங்களே உற்பத்தி செய்து கொடுங்க, நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்ற ஒப்பந்தம் போடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வணிகங்கள் மூலமாக விவசாயிகளுடைய வாழ்க்கையை நம்மால் முன்னுக்கு கொண்டு வர முடியும். இது ஒன்று. இன்னொன்று வந்து நாம் கை நம் கைவிட்டு போன நிலங்களை நாம் மீண்டும் வந்து நாம் வாங்க வேண்டும். அதாவது ஒரு காலத்தில் வந்து விவசாய நிலங்களை விற்று சென்னை போன்ற நகரங்களுக்கு வந்து ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு சிறிய வீடு பலரும் வாங்கி கொண்டார்கள். இந்த நிலை மாறி சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மீண்டும் விவசாய நிலங்களை வாங்க வேண்டும். அப்படி வாங்கி அவர்கள் வந்து விவசாயம் செய்ய வேண்டும். ஏன்னா நாம விவசாயம் செய்யாமல் நாம விவசாயிகளுடைய போராட்டத்தை புரிந்து கொள்ள முடியாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நாம் விவசாயமாக விவசாயிகளாக தான் மாறணும், வேறு வழி இல்லை. நம்ம அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதனால் இதை நீங்கள் மட்டும் சொல்லிட்டீங்க, அப்புறம் நான் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. நானும் நானும் உட்பட தான் எல்லோரும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து விவசாயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும், விவசாயத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். வறட்சியான அந்த டெல்டா மாவட்டங்கள் இல்லாமல் பல இடங்களில் வந்து விவசாயம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம சென்று போய் பார்க்கணும், எப்படி விவசாயம் செய்ய வேண்டும், இப்போ மண்ணை மலடாக்காமல் எப்படி விவசாயம் செய்ய வேண்டும், இயற்கை விவசாயம் எப்படி செய்ய வேண்டும். அது விவசாயம் வந்து வெறும் லாப நோக்கத்துக்காக மட்டும் செய்யாமல், விவசாயம் என்பது ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு கடமை. அந்த விவசாயம் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று வள்ளுவர் சொல்றார் இல்லைங்களா? அதுபோல விவசாயத்தை வந்து செய்பவன் தான் உண்மையிலே வாழக்கூடிய மனிதனாக இருக்கிறான். அதனால் இது நம்மளுடைய கடமை என்று நம்ம நினைத்துக்கொண்டு விவசாயம் செய்தாக வேண்டும். அதனால் எல்லோரும் வந்து வெளியில வரணும், விவசாயம் செய்வதற்கு ஆர்வமுடன் வெளியில வர வேண்டும். இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களிடத்துல உங்களுடைய விவசாய நண்பர்கள் யாராவது இருந்தார்கள் இல்லை உறவினர்கள் இருந்தார்கள், தயவு செய்து அவர்களோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்க. எப்படி விவசாயம் செய்ய வேண்டும் என்று ஒரு அறிமுக பயிற்சி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்களே ஒரு சில ஆண்டுகள் நீங்கள் திட்டம் போடுங்க. இவ்வளோ ஆண்டுகளுக்குள்ள நான் ஒரு நிலத்தை நான் வாங்கி நான் விவசாயம் செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு திட்டமிடுங்க. அந்த திட்டமிடத்துக்கு தகுந்தாற் போல விவசாயிகளாக நாம் எப்போது மாறுகிறோமோ அப்போதுதான் இந்த அரசை எதிர்த்து நம்மால் வலிமையாக போராடவும் முடியும். ஏன்னா நாம வந்து எண்ணிக்கையில குறை, விவசாயிகள் எண்ணிக்கை ரொம்ப குறை குறைவாக இருக்கிறாங்க. அதுவும் படித்த விவசாயிகள் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது. இதுதான் இந்த அரசுக்கு பலமாக இருக்கிறது. அதனால் படித்தவர்கள், பணம் படைத்தவர்கள், இல்லை நடுத்தர வகுப்பில் இருக்கக்கூடியவர்கள் கூட விவசாயத்தையே தன்னுடைய முழு நேர தொழிலாக செய்யலாம். அதில் ஒன்றும் பெரிய சிக்கல் சிக்கல் இருக்குது. ஆனால் சிக்கல் இருந்தாலும் கூட அதையெல்லாம் முறியடித்து நம்மால் விவசாயம் செய்து செய்ய முடியும் என்று காட்ட வேண்டும். எப்போது இந்த அரசுக்கு நம்மால் விவசாயம் செய்ய முடியும், நமக்கு விவசாயத்தில் ஆர்வம் இருக்குது, நாங்கள் இயற்கை விவசாயம் தான் செய்கிறோம், எங்கள் மண்ணை நாங்கள் காப்பாற்றுவோம் என்கின்ற அந்த முழக்கத்தை நாம் எப்போது இந்த அரசுக்கு நாம் தெளிவாக எடுத்துரைக்கிறோமோ அப்போதுதான் இந்த அரசு நம்மை கண்டு அஞ்சும், நம்மை கண்டு பயப்படும், நம்ம நம்மளோட செ நம்ம செயல்பாட்டுக்கு ஆதரவளிக்கும். அதுவரை நாம் வெறும் விவசாயிகள் வந்து விவசாயம் செய்வாங்க, நாமெல்லாம் ஓரமாக ஒதுங்கிக்கிட்டு இருப்போம்னா இந்த அரசு வந்து விவசாயிகளையும் கண்டுக்காது, நம்மளையும் கண்டுக்காது. இறுதியில் பார்த்தீங்கன்னா விவசாய தற்கொலைகள் தான் போய் முடியும். அதனால் விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் களத்தில் இறங்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நமக்கான நம் நம்மால் முடிந்த அளவில் விவசாயத்தை செய்வதற்கோ, இல்லை விவசாயிகளுக்கு நேரடியாக உதவி செய்வதற்கோ, இல்லை விவசாயம் சார்ந்த தொழிலில் தொழில்களில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ, இது ஏதாவது ஒரு வகையில் நம்ம விவசாயத்தை ஊக்குவித்தால் மட்டுமே விவசாயிகளை நம்மால் காப்பாற்ற முடியும். நம்முடைய அடுத்த தலைமுறையை விவசாய தலைமுறையாக மாற்ற வேண்டும். இந்த கடமை நமக்கு இருக்கிறது. நம்முடைய தலைமுறையை விவசாயம் செய்ய முடியாத ஒரு தலைமுறையாக இந்த அரசு உருவாக்கியது. ஆனால் நாம் நம்முடைய தலைமுறையை விவசாயம் செய்யக்கூடிய ஒரு தலைமுறையாக உருவாக்குவோம். இந்த உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு இனி வரும் காலத்தில் நாம் விவசாயம் செய்வதற்கு எல்லா முயற்சியும் எடுப்போம். இதை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.